வணக்கம், தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணால.
ஆகையால் இவங்க இரண்டு பேருமே வந்துட்டு சொத்து நம்மளோட நம்ம கடைசி காலத்துலயாவது நம்ம இறக்கறதுக்கு முன்னே அந்த கிராண்டை பார்த்துருவோன்னு போய் விண்ணப்பிச்சு கூட அவங்க என்னன்னா ஒய்டிஎல் ஒரு பதில் அனுப்புகிறான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று உள்ள கடிதம் என்னன்னாக்கா, எம்ஆர்டி ப்ராஜெக்ட் வந்திருக்குது, அதனால சிவே பிரச்சனைகள் இருக்குது, முடிச்சிடறோம் உங்களுக்கு கொடுக்குறோன்னு. இந்த சொத்து யாரோட சொத்து? உனக்கு ஸ்ட்ராட்டா டைட்டில் இல்லை, நீ இறந்துட்ட, இன்னும் அங்கே ரெண்டு லட்சம் வழி கடன் இருக்குது அப்படின்னு சொல்லி பேங்க் என்ன செய்வான், அவனோட சட்டத்தை தான் பார்ப்பான். அந்த சொத்தை அப்படியே பறிமுதல் பண்ணிக்குவானுங்க. ஒரு ஒய்டிஎல் வந்து இந்த இடத்துல உள்ள தமிழர்களெல்லாம் புறம்போக்கெல்லாம் விரட்டி, புறம்போக்குன்னு சொல்லி எல்லாம் விரட்டி எல்லோருக்கும் வீடு அமைப்பு திட்டம் செஞ்சு தரோம் ரூமா முறான்னு சொல்லிட்டு அதுவும் செய்யல. கூட்டு கல்வாணி மாதிரி அவங்களெல்லாம் புறம்போக்களை விட்டுட்டு போயிட்டானுங்க. அவங்கெல்லாம் இன்னைக்கு வீடு இல்லாமல் அங்கங்கே போயிட்டாங்க, கம்பெல்லாம் உடைக்கப்பட்டது. இந்த பதினாலு நாளுக்குள்ள ஒய்டிஎல் வந்து சரியான தீர்வு காணப்படவில்லைனாக்கா இதுக்கு அடுத்த நடவடிக்கையாக பெரிய நடவடிக்கையாக இருக்கப்படும்.
ப்ரொசஸிங் ஒரே ஒரு மெசேஜ் போட்டான். அதுதான் உள்ளுக்கு ஒயிட் இல்லை, தமிழன் தான் உட்காந்துருக்கான், ஒருத்தன் கூட இல்லைங்க. வீடு ஜாயின் அந்த கோவிந்தா போடுற வேலை இல்லை, எனக்கு வேணும், இல்லை வீடை வித்துடுறேன்.
வாழ்க வளத்துடன், எண்ணமே உயர்வு, எண்ணம் போல் தான் வாழ்வு. டத்தோ டாக்டர் கலைவாணர். இன்றைக்கு இது இஷ்யூ என்னன்னு சொன்னால், என் பக்கத்தில் உள்ளவர் வந்து டத்தோ ராஜாராம், இங்கிட்ட வந்து டத்தின் மேகலா, இந்த ரெண்டு பேரும் கணவர் மனைவி. இவங்க இருக்கிற கொண்டோமினியம் வந்து condominium Sang Suria, Sang Suria condominium இருக்குது, அதில் இருக்காங்க. இது நாட்டிலே ஒரு பெரிய பூங்கமான விஷயம் இது. ஏன்னா நிறைய பேர் மலேசியாவில் வந்து இந்த ஸ்ட்ராட்டா டைட்டில் இல்லாமல் இருக்காங்க. அதே மாதிரி தான் இவங்க இரண்டாயிரத்தி ரெண்டில் கொண்டோமினியம் சாங் சூர்யா ரொம்ப பிரமாதமாக ஒய்டிஎல் கீழே கட்டப்பட்டது. செந்தூல் ராயா சென்டியான் பஹாட்டை ஒய்டிஎல் கீழே கட்டப்பட்ட ஒரு பெரிய கொண்டோமினியம். இதில் என்னன்னு சொன்னால், சட்டம் என்ன சொல்லுதுனாக்கா, ஒரு ஸ்ட்ராத்தா டைட்டில் இருந்து கண்டிப்பாக இருந்தாகணும். ஸ்ட்ராத்தா டைட்டில்னா ஒரு ஒரு ஆளுக்கும் தனி கிராண்டு. ரெண்டாயிரத்தி ரெண்டில் கட்டப்பட்ட பில்டிங் இன்னைக்கு இருபது இருபத்தி நான்கு, இத்தனை வருஷம் ஆகியும் இருபத்தைந்து வருடத்துக்கு மேலே ஆகியும் இன்ன வரைக்கும் அவங்களுக்கு யாருக்குமே ஸ்ட்ராத்தா டைட்டில் இல்லை, அதாவது தனி கிராண்டு கொடுக்கப்படலை. தனி கிராண்டு கொடுக்கப்படலைன்னா அந்த சொத்தை வந்து இவங்க விற்க முடியாது, ஒன்று. ரெண்டாவது, ஏதோ ஒரு அடமான பேங்கில் விற்கிறோமா, அதுவும் முடியாது. மூணாவது வந்து இவர் வந்து டத்தோ அவர்கள் ஆறாயிரம் வெள்ளி ஒரு மாதத்துக்கு எல்லாம் இது அலையன்ஸ் பேங்க்கு கட்டுறார் இன்ஸ்டால்மெண்ட். அப்போ அதை பார்க்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா அதோட ஃபிகரு இது நாள் வரைக்கும் ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் one million two hundred twenty four thousand satu juta dua ratus dua puluh empat ringgit கட்டியிருக்காரு இது நாள் வரைக்கும், சரிங்களா? டிபிகேயோட காசு சுக்காய் தக்சீரான் வந்துட்டு இருபத்தி மூவாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி நாலு வெள்ளி கட்டியிருக்காரு ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து, சரிங்களா?
அப்புறம் சுக்காய் தானா அது வந்து மூவாயிரத்தி தொண்ணூற்றி நாலு வெள்ளி கட்டியிருக்காங்க. சரிங்களா? ஓகே. மெயின்டெனன்ஸ் ஃபீ, ஒரு ஒரு ஜேஎம்பியும் மெயின்டெனன்ஸ் ஃபீ இருக்குல்ல, அது மட்டும் மூணு லட்சத்தி ஆறாயிரம் வெள்ளி கட்டியிருக்காங்க. இவ்வளோ பணமும் கட்டப்பட்டு ஒயிட்டெல் என்ன செய்யறான்னு சொன்னாக்கா இருபத்தஞ்சு வருடத்துக்கு மேலே அவங்களுக்கு தனி கிராண்ட் கொடுக்கப்படவில்லை. இது உண்மையிலேயே பார்க்க போனால் சட்டப்படி பெரிய குற்றம். செக்ஷன் எட்டு பிரேக்கெட் ஏழு அத்தா மூணு ஒன்று எட்டில் பார்த்தாக்கா இது வந்து பெரிய குற்றம். பிடிஜி வந்து புஜாபாத் தானாடான் காலியான் இவங்க மேலே நடவடிக்கை எடுக்கலாம். புமாஜு மேலே நடவடிக்கை எடுத்து அவங்களுக்கு பத்தாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் வெள்ளி வரைக்கும் அபராதம் கட்டப்பட வேண்டும். அவங்களோட லைசன்ஸையும் ரத்து பண்ணுறதுக்கு சட்டம் இருக்குது. ஆனால் பிடிஜி இதில் மெதன போக்கா இருந்திருக்கானுங்க. Kementerian Kerajaan Tempatan, Perumahan dan Kerajaan Tempatan, அவங்கள வந்து இதில் வந்துட்டு எந்த இதுவும் காட்ட கிடையாது. ஆகையால் இவங்க இரண்டு பேருமே வந்துட்டு சொத்து நம்மளோட நம்ம கடைசி காலத்துலையாவது நம்ம இறக்கிறதுக்கு முன்னே அந்த கிராண்டை பார்த்துருவோன்னு போய் விண்ணப்பிச்சு கூட அவங்க என்னன்னா ஒயிட்டிஎல் ஒரு பதில் அனுப்புகிறான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல கடிதம் என்னன்னாக்கா எம்ஆர்டி ப்ராஜெக்ட் வந்திருக்குது, அதனால சிவிய பிரச்சனைகள் இருக்குது, முடிச்சிடறோம் உங்களுக்கு கொடுக்குறோன்னு. என்ன அடுத்து ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து அது வரைக்கும் எம்ஆர்டி ப்ராஜெக்ட் வந்து இப்போ தான் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் இருக்கும். அதுக்கு முன்பே வந்து கொடுக்கல. சட்டம் என்ன சொல்லுதுன்னா முப்பது நாளில் அப்ளை பண்ணணும். டெவலப்பர் வந்து பிடிஜிக்கு முப்பது நாளில் அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணி அதுலேருந்து எவ்வளோ சீக்கிரம் வேணாலும் கொடுக்கலாம். அப்படியே காலகட்டம் எடுத்தோட அஞ்சு வருஷத்துக்குள்ளே ஸ்ட்ராட்டா டைட்டில் கொடுக்கப்பட வேண்டும். இன்றைக்கி இவர் ஆறாயிரம் வெள்ளி கட்டுறாரு. பென்ட் ஹவுஸுங்க மேலே இவரோட வீடு ஆறாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு, ஆறாயிரம் வெள்ளி வீட்டு கட்டுறாரு ஒரு மாதத்துக்கு. ஆனால் வீடு சொந்தம் இவரோட இல்லை. இப்போ என்னோட வீடு நான் ஒரு கால் ஆறாயிரம் வெள்ளி கட்டிக்கிட்டு இருக்கேன். நான் வந்து இறந்துட்டேன், பேங்கில் வந்து காசு கட்டுறோம். பட் அன்னைக்கு என்ன பெரிய கேள்வி கூறுனா, இந்த சொத்து யாரோட சொத்து? உனக்கு ஸ்ட்ராட்டா டைட்டில் இல்லை, நீ இறந்துட்ட, இன்னும் அங்கே ரெண்டு லட்சம் வெள்ளி கடன் இருக்குது அப்படின்னு சொல்லி பேங்க் என்ன செய்வான், அவனோட சட்டத்தை தான் பார்ப்பான். அந்த சொத்தை அப்படியே பறிமுதல் பண்ணிக்குவானுங்க. என்ன இன்சூரன்ஸ் இருக்குன்னு கூட நம்மளுக்கு தெரியல. நிறைய பேருக்கு வீட்டுக்கு இன்சூரன்ஸ் ரெண்டு விதமாக இருக்குது. சில பேர் நினச்சிக்கிறாங்க இந்த எம்எல்டி இன்சூரன்ஸ்னால ஃபுல் கட்டப்படும், சிலது வந்து பகுதி தான் கட்டப்படும். அப்போ நிறைய பேர் இன்சூரன்ஸ் இருக்குது அப்படின்னு இருந்துடுறாங்க. இருந்துட்ட பிறகு ஸோ இது ரெண்டு இன்சூரன்ஸ் வித்தியாசம் புரிய மாட்டேங்குது. ஆனால் இப்போ இவங்களோட நிலைமை என்னன்னாக்கா, திங்கட்கிழமை போலீஸ் புகார் செய்யப்படும் பிடிஜி மேலே. ஏன்னா பிடிஜி தான் நில இலக்கா தான் இவங்களுக்கு வந்து கொடுத்துருக்கப்படணும். இல்லாட்டி டெவலப்பர் மேலே நடவடிக்கை எடுத்திருக்கணும். ஒரு ஒய்டிஎல் வந்து இந்த இடத்துல உள்ள தமிழர்களெல்லாம் புறம்போக்கெல்லாம் விரட்டி, புறம்போக்குன்னு சொல்லி எல்லாம் விரட்டி, அதாவது இருபது வருஷத்துக்கு முன்னே வாக்குறுதி கொடுத்தாங்க. அந்த கேடிஎம் குவார்டர்ஸ் இருந்துச்சு, அங்கெல்லாம் வீடுங்க இருந்துச்சு, எல்லோருக்கும் வீடு அமைப்பு திட்டம் செஞ்சு தரோம் ரூமா முறான்னு சொல்லிட்டு அதுவும் செய்யலை. எல்லாம் வந்து கூட்டு கல்வாணி மாதிரி அவங்களெல்லாம் புறம்போக்குள்ள விட்டுட்டு போயிட்டானுங்க. அவங்களாம் இன்றைக்கி வீடு இல்லாமல் அங்கங்கே போயிட்டாங்க, கம்பெல்லாம் உடைக்கப்பட்டது. இவங்களும் வந்து போகாத இடம் இல்லை. நீங்கள் நேரடியாகவே கேட்கலாம், இவர் எங்கெங்கே போனார், தத்தின் அவங்கள்ட்ட கேட்கலாம். போய் இந்த மாதிரி நிலையும் போது இன்றைக்கி என்ஜிஓகிட்ட வந்து இதை முன்னெடுக்க வேண்டியதாக இருக்குது. ஆகையால் பதினாலு நாள் டைம் கொடுக்குறோம். இன்னிலேருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி பதினாலு நாள். இந்த பதினாலு நாளுக்குள்ளே ஒய்டிஎல் வந்து சரியான தீர்வு காணப்படவில்லைனாக்கா இதுக்கு அடுத்த நடவடிக்கையாக பெரிய நடவடிக்கையாக இருக்கப்படும். அதை நான் இப்போ சொல்லலை, அந்த ப்ரெஸ் ஸ்டேட்மெண்ட் அடுத்து வரும்ல, அதை நான் தெரிவிக்கிறேன் என்னன்ட்டு. ஏன்னா சட்டம் வந்து நாட்டில் இருக்குது, சட்டத்தை அமலாக்க தான் சொல்கிறோம். இன்றைக்கு மெதன போக்கில் இருந்துட்டாக்கா இன்றைக்கி நம்ம வந்து சுக்காய் தக்சிரான்னு கட்டளை வச்சுக்கோங்க வீட்டுக்கு, ஆ சுக்காய் தானா கட்டலை என்ன செய்வானுங்க, சுக்காய் தக்சிரான் கட்டலை என்ன செய்வானுங்க, டிபிகேல வந்து என்ன செய்வான், வீட்டை சீல் பண்ணிட்டு போவான். இது நடக்குது. நம்மளோட பொருளெல்லாம் சீல் பண்ணிட்டு கட்டிட்ட அப்புறம் தான் போக முடியும், அந்த மாதிரி சொல்ல. ஆனால் ஒரு டெவலப்பரு இருபத்தி ஐந்து வருடத்துக்கு மேலே இப்படிப்பட்ட ஒரு மெதன போக்கில் ஸ்ட்ராட்டா டைட்டில் கிராண்ட் கொடுக்காம இருந்தாக்கா ஏன் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்காமல் இருக்குது? இன்னைக்கு அவ்வப்போது அங்கங்கே பொது இடைத்தேர்தல் வருது, அதுக்கு தான் பெரிய வீரவசனம் பேசி அவங்கவுங்க ஜெயிக்கணும்னு பார்க்குறாங்களே தவிர இந்த மாதிரி அடிப்படை பிரச்சனை மக்கள் பிரச்சனை தீர்வு காண வேண்டும். அங்கே முந்நூற்றி எண்பது குடும்பங்களுக்கு மேலே இருக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம வந்தது இவங்களோட பிரச்சனை தான். ஆனால் இவங்க செய்யறது வந்து பூனைக்கு யார் மணி கட்டுறதுன்ற மாதிரி தான். இன்னைக்கு இவங்க போராடுறது வந்து இவங்களுக்காக இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக இலவசமாக ஒட்டுமொத்தம் எல்லாருக்கும் இந்த ஸ்ட்ராட்டா டைட்டில் கிடைக்கும். ஸோ இதில் வந்து நிறைய குளறுபாடுகள் இருக்குது. பொமாஜு மேலே ஏன் பிடிஜி நடவடிக்கை எடுக்கல? ஒன்னொன்று அமைச்சரவை இதை பற்றி, அதாவது பெருமகன் பெருமா கமந்திராம் பெருமகன் இவங்களும் இதை நேரடியாக மெமரண்டம் திங்கக்கிழமை கொடுக்கப்படும் பாருங்க. போலீஸ் ரிப்போர்ட்டோடு சேர்த்து தான் கொடுக்குறோம். மந்திரி விலாயா, மந்திரி கராஜான் தம்பாத்தான், பெருமகன் கராஜான் தம்பாத்தான் இதெல்லாம் கொடுத்து பிடிஜிக்கும் அந்த மெமரண்டம் காப்பி கொடுக்கப்படும். ஏன்னா அவனுக்கு மேலே ரிப்போர்ட் போடுறோம், சரிங்களா? ஸோ நீங்கள் வேறு எதுவும் கேட்குறனாக்கா டத்தோட்ட கேட்கலாம்.
ப்ரொசஸிங் ஒரே ஒரு மெசேஜ் போட்டான். அதுதான் உள்ளுக்கு ஒயிட்டே இல்லை, தமிழன் தான் உட்காந்துருக்கான், ஒருத்தன் கூட இல்லைங்க.
ஒரு அஃபிஷியல் கடிதம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தாங்க வந்திருக்கு.
என்ன?
எம்ஆர்டின்னு சொல்கிறான். ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து எம்ஆர்டி ப்ராஜெக்ட் எதுவுமே இங்கே வேணும் கிடையாது. மிஞ்சி மிஞ்சி போனால் ரெண்டு வருஷம் இல்லாட்டி ரெண்டரை வருஷம் வச்சுக்குவோம். ஆனால் அந்த ரீசனை வச்சுட்டு இன்றைக்கு மன உளைச்சல் ஆக்கக்கூடாதுல்ல. இன்னைக்கு வந்துட்டு சிவைய பிரச்சனை இருந்தால் கூட பிடிஜியும் இவன் பொமாஜியும் ஒய்டிஎல்லும் வந்துட்டு செ செந்தூர் ராயா செஞ்சான் பாட்டு தான் ஒய்டிஎல் கீழே வருது. அவங்க அதை கிளியர் பண்ணியிருக்கலாம். அதை அவங்க கிளியர் பண்ணவே இல்லை. இன்னைக்கு வந்துட்டு ஒரு மாதத்துக்கு ஆறாயிரம் வெள்ளி கட்டிக்கிட்டு இருக்காரு பாருங்க. வீட்டு காசு வந்து நம்ம பேங்கு கட்டலைன்னு சொன்னால் ஒரு வாரம் இருந்தாலே இந்த பத்து நாளுக்குள்ள ஒரு நோட்டீஸ் அனுப்பிடுவோம், லாயர் நோட்டீஸ். அதுக்கு ஒரு நூற்றி முப்பத்தி ஏழு வெள்ளியிலேருந்து நூற்றி நாற்பது வெள்ளிக்கு வரும். அந்த காசு வேறு நம்ம கட்டணும். இவ்வளோ கட்டணம் கட்டிட்டு அங்கே சுக்காய் டாக்ஸ் செய்கிறாங்க, சுக்காய் தானம் மெயின்டெனன்ஸ் வந்து இவங்களுக்கு பாருங்க, மற்றவங்களாம் இரநூத்தி இருபது வெள்ளி, இவங்களோட மெயின்டெனன்ஸ் ஆயிரத்தி ஐநூறு வெள்ளி. ஏன்னா பென்ட் ஹவுஸ் ஆயிரத்தி ஐநூறு வெள்ளி கட்டுறாங்க.
இல்லை, அவங்களுக்கு பிரச்சனை இருக்கோ இல்லையா, நமக்கு அது இன்ட்ரெஸ்ட் இல்லை. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் முந்நூற்றி எண்பது வீடு இருக்குது, யாருக்குமே டைட்டில் இல்லை. பத்தாம பக்கத்து உள்ள ஃப்ளாட்ஸ்காரன் மேப்பிள் அவனும் வந்து ஜாயின் பண்ணியிருக்கான். வந்து we will join together and do something. I'm not interested. அதெல்லாம் we join அந்த கோவிந்தா போடுற வேலை இல்லை. எனக்கு வேணும், இல்லை வீடை வித்துடுறேன் அவன்கிட்ட.
அவர் என்ன சொல்றாரு, வீடு ஓட்டியில் எடுத்துட்டு எனக்கு பணத்தை கொடுத்துரு, நான் இவ்வளோ கட்டியிருக்கேன்.
வீடு இப்போ அந்த வீட்டுக்கு இவ்வளோ காசு கட்டுறேன், அப்புறம் டிபாசிட்டே டுவெல் டூ மில்லியன் கட்டிட்டேன், அப்புறம் இப்போ பேங்க் லோன்லாம் கட்டிக்கிட்டு இருக்கேன், அப்புறம் மெயின்டெனன்ஸ் ஃபீஸ் கட்டிக்கிட்டு இருக்கேன், அப்புறம் இந்த சுக்காத்தானா அது இதெல்லாம் கட்டிக்கிட்டு இருக்கேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நினைக்கிறேன் வீட்டு கடனே முடிஞ்சுது. யாருக்கு கட்டுறேன்? அவன் பேரில் இருக்கு வீடு, எனக்கு என் பேரில் இல்லையே, என் பேரில் இல்லையேங்க. அவன் நோட்டீஸ் வந்தாலும் என் பேரில் தான் வருது, அது கட்டணும். நெவர் பே கதவுல ஓட்டிட்டு போகிறான்.
திங்கக்கிழமை போலீஸ் ரிப்போர்ட் பண்ணுறோம் பிடிஜி மேலே. பதினாலு நாள் டைம் கொடுக்குறோம். பதினாலு நாளுக்கு வந்து ஒயிட்டில் என்ன செய்யணும், உடனடியாக இதுக்கு தீர்வு காண வேண்டும். இந்த ப்ரெஸ் கூப்பிட்டதே அதுதான். ஆனால் மலேசியாவில் இன்றைக்கி வந்து சோஷியல் மீடியா எடுத்துட்டாக்கா உலகம் முழுவதும் இன்றைக்குள்ள நவீனமான காலத்தில் சோஷியல் மீடியா ஃபிங்கர் டிப்ஸில் எல்லாரும் ஃபோனில் பார்க்கலாம். ஆகையால் உங்களுக்கு தெரியும், எப்பயும் நம்மளோட ஸ்டேட்மெண்ட் வந்து மலாயில் கிளியராக இருக்கும், தமிழ்லையும் கிளியராக இருக்கும். ஆகையால் பாதிப்படைகிறவங்க அவங்களால பாதிப்பு அடையக்கூடிய சூழ்நிலை இந்த மாதிரி யாரால் பாதிப்படைஞ்சாங்க, அரசாங்கமோ இல்லை மற்ற வந்து தனியார் இலாக்காவோ அப்படிங்கும்போது இந்த டெவலப்பர் மூலிமா இவங்க பாதிப்படைஞ்சிருக்காங்க. இவங்களுக்கு ஒரு விடிவு பிறக்கணும். இவங்களால நான் சொன்ன பூனைக்கு யார் மணிக்கிறது, இவங்களால மற்றவங்க யார் வேணாலும் நல்லது நடந்துட்டு போட்டோமே.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள Desam T V Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.